செஞ்சுதான் உங்க வாழ்க்கையில உங்களை திருத்தியாய் அவர் அனுப்புவதற்கு அவர் இருக்கிறார் இந்த அற்புத சுகம் இந்த விடுதலையின் ஜபத்திலே கலந்திருக்கிற ஆண்டவரே இந்த ஜபத்தோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் இப்பொழுதுதானே ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரே நான் வாழ்த்துகிறேன் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுதே ஆசீர்வதிக்கப்படுவார்களாக ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் தகப்பன இருக்கிற இடத்திலையும் தெய்வீக பிரசனம் தெய்வீக பிரசனம் ஆளுகை செய்வதாக தேவ மகிமை இப்பொழுதே இருக்கிற இடத்திலே உம்முடைய பிள்ளைகளை மூடுவதாக இந்த இடத்திலே அப்பா உம்முடைய மகிமை தாவது தாவது தாவதித்திருக்கிறதே ஆண்டவரே ஓ ஜம் நடத்துகிற ஆண்டவரே இந்த அறையிலே தகப்பனே எங்களுக்குள்ள எப்படி மகிமை நிற்கிறதோ எப்படி ஆண்டவரே இங்கே இறங்கி வந்திருக்கிறதோ ஆண்டவரை தகப்பனே உம்முடைய சமூகத்தில் யாரெல்லாம் இந்த ஜப வேலையில கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ உம்முடைய சமூகத்தில் வருகிறார்களோ ஒவ்வொருவருடைய சமூகங்களையும் ஒவ்வொருவருடைய இடம் நகரங்களையும் ஜப அறைகளையும் அவர்களுடைய ஆண்டவரே இருக்கிற அந்த ஸ்தலங்களை வீடுகளை தாपने உம்முடைய மகிமை இப்பொழுதே நிரப்புவதாக உம்முடைய மகிமை இப்பொழுதே அவர்களை மூடுவதாக ஜீசஸ்னே சபலகதரல மகதரதனதரதனா நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர ஆண்டவரும் அருமரை இருக்கிற ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனுடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிற வாஞ்சையோடு கூட அமர்ந்திருக்கிற தேவ பிள்ளையே இந்த நாளிலே உங்களை மீண்டுமாக ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன் இந்த ஜபத்திற்கு உங்களை வரவேற்கிறேன் அல்லேலூயா ஹாலலோயா கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம் அவன் உங்க வலது கையை உயர்த்தி நீங்க இருக்கிற இடத்துல நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்லை நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல எந்த சூழ்நிலையில இருந்தாலும் பரவாயில்ல உங்க கைகளை உயர்த்துங்க இப்பொழுது அவன் உங்க கைகளை உயர்த்தி ஏசு என்று சொல்லி உங்க வாயை திறந்து ஜீசஸ் ஹாலலோயா ஏசுவே உமக்கு மகிமை செலுத்துகிறோம் என்று சொல்லுவீர்களா ஆலூ கர்த்த நல்லவர் ஏமேன் இந்த நேரத்துலேயும் கூட இந்த ஜப நேரலில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் பார்த்து சொல்லுகிறேன் என் அன்பு தேவ பிள்ளைகளே ஹாலலூயா இந்த ஜப வேலை இந்த இடத்தை மாத்திரம் அல்ல இந்த இடத்தை ஜப நேரலையில் கலந்து கொண்டிருக்கிற அமேன் ஜபத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஜெபிக்கும்படியாய் தன் வாழ்க்கையில விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாய் தன் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்கிற அமேன் செய்ய போகிற அற்புதங்களைப் பெற்றுக் கொள்ளும்படியாய் தாகத்தோடு ஆமேன் சாதாரணமாய் அல்ல இன்றைக்கு உங்களை நான் பார்க்கிறேன் நான் பார்க்கிறேன் இந்த கலந்து கொள்ள போகிறவர்கள் தற்செயலாய் அல்ல கலந்திருக்கிறவர்கள் தற்செயலாய் அல்ல தாகத்தோடு பாஞ்சையோடு என் வாழ்க்கையில் எப்படியாகல விடுதலை வராதா என் வாழ்க்கையில எப்படியாக சுகப்படுத்திட மாட்டாரா என்று சொல்லி ஆமேன் ஒரு ஏக்கத்தோடு கூட நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க நிச்சயமாக

யும் உங்க வாழ்க்கையில் தந்துதா

வெளிப்பட்டிருக்கிறார் பிள்ளையே உன் தர ஏசு என்று சொல்லு சத்தம் இதுவாயா உன் வாயத்திற வந்து ஏசு ஏ சுவேன்னு சொல்லு சத்தம் பார்க்கலாம் ஏ சுவேன்னு கூப்பிடும் போது உனக்குள்ளே ஒரு மாற்றம் உனக்குள்ளே ஒரு மாற்றம் ஓ டா பாலா சாதா ராபாலா காந்தா ராபா ஏ சுவேன்னு கூப்பிடும் போது உன் எதிரிகளுக்கு பிடிக்காத தேவ பிள்ளையே சுவேன்னு

தேவ கருமையானவர்களே பரிசுத்த வேதம் சொல்லுகிறது பாருங்கள் ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் எனக்கு அருமையான தேவ பிள்ளையே இன்றைக்கு இந்த சப நேரையிலே இந்த சபத்திலே இணைந்திருக்கிற எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே உன் தர அப்பா என்று சொல்லி கூப்பிடு பார்க்கலாம் ஏ அப்பா என்று சொல்லி கூப்பிடு ஏ அப்படி தெரியுமா ஏன்னா கர்த்த நல்லவ நீ அவருக்கு பிள்ளையா இருக்கிறா அவர் உனக்கு தகப்பனா இருக்கிறார் நீ அப்பா என்று சொல்லி உரிமையோடு கூப்பிடுவதற்கு ஒருவர் இருக்கிறார் ஐயோ இந்த உலகத்து நான் ஒரு அநாதை இந்த உலகத்தில் நான் ஒரு அனாதை இந்த உலகத்தில் எனக்கு யாரும் இல்லை இந்த உலகத்தில் நான் தனித்து விடப்பட்டவன் இந்த உலகத்தில் எனக்கு என்று பேசுவதற்கு எங்களுக்கு பேசுவதற்கு யாரும் இல்லை ஆதரவற்ற நிலைமையிலே ஓ ஆதரவற்ற நிலைமையில் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறாயா தேவ பிள்ளையே கரமே இன்றைக்கு உன்மேலே வந்து அமரும்

திறந்து வாய திறந்து தேவ பிள்ளையே நீ சத்தம் உயர்த்தி அப்பா என்று சொல்லி கூப்பிடுவாய் ஆனால் இன்றைக்கு ஏசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் ஒரு விடுதலையை தருவதற்கு போதுமானவராய் உனக்கு ஒரு அற்புதம் செய்வதற்கு போதுமானவராய் இருக்கிறார் Thank you Lord thank you Jesus ella hallelujah ella பயத்தின் ஆவிகள் இப்பொழுது neengi போகிறது தேவ வாழ்க்கையில பயம் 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 பாருங்க எதற்கெடுத்தாலும் பயம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்களா என்ன கருமையான தேவ இன்றைக்கு உன் வாழ்க்கையில நீ பயந்து கொண்டிருக்கிறாயா உன் எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாயா உன் சரீரத்தில் இருக்கிற இந்த சின்ன வியாதியை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாயா உன் சரீரத்தில் இருக்கிற இந்த சின்ன கட்டுகளை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாயா உனக்கு வேண்டுமானால் அது பயங்கரமா இருக்கலாம் மனிதர்களுக்கு முன்பதாக வேண்டும் ால் அது பயங்கரமாக இருக்கலாம் ஆனால் உன்னையும் என்னையும் உண்டாக்கின தேவனாகிய கர்த்தருக்கு முன்பதாக இது மாத்திர தேவ பிள்ளையே இது ஓ ஜீசஸ் உட வால சந்தலா தூட கர வல பெரிய பருவதமே அவன் நீ எம்மாத்திரம் சர்வா வேலுக்கும் நீ சமபூமியாவ என்று சொல்லப்பட்டதே போல தேவப்பிள்ளையே இன்றைக்கு உன் வாயை திறந்து நீ அறிக்கை பண்ணுவாயானால் இன்றைக்கு உன் திறந்து நீ தேவனுடைய சமூகத்திலே அவன் நீ அறிக்கை பண்ணுவாயென்றால் தேவப்பிள்ளையை உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பயங்களும் மாறப் போகிறது என்ன அறிக்கை

வாயின் கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது விடுதலை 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 வருகிறது விடுதலை வலுகிற வருகிறது அலக்கழிக்கிற பொல்லாத பிசாசு விடு விடு ஏ நாமத்தில் ஓ மாபா காதா கலந்து கொண்டிருக்கிற அநேகவருடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கிறத இந்நாவியலினால் உணர முடிகிறது பரிசு தாபியானவரே ஆமையின் இந்த இரத்துலே ஆமன் செபிக்கும் போது அவன் கிரியை செய்து கொண்டு

ச பலத ராக நீங்க பயப்படுவதற்கென்று நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் தேவ பிள்ளையே நீ அடிமை அல்ல நீ அடிமை அல்ல தேவ பிள்ளையே இன்னும் நீ யாருக்கு அடிமையா இருந்து கொண்டிருக்கிறாய் விசாசுக்கு நீ அடிமை அல்ல உலக ஜனத்திற்கு உலக மனுஷனுக்கு நீ ஒரு அடிமை அல்ல என கருமையான தேவ பிள்ளையே நீ கர்த்தனுடைய பிள்ளை ವಾಯಕಳತ್ ವಾಯಕಲೆ ತಂದು ಅಪ್ಪು உங்கள் வாய்களை திறந்து அந்நிய பாஷைகளை பேசுங்க உங்கள் வாயை திறந்து நல்ல ஆவியில் நிறைந்து அபிஷேகத்தில் நிறைந்து தெய்வத்தினுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க ஹால லோ யா ஓ ஷ பல த ர மே நம சதர தரபா ஓ தூ வேண்டும் வேண்டும் உலகிலே என்னை ஏதீர்க்கும் சா பால உண்டு துணை வேண்டும் தாகப்பானே உலகிலே என்னை ஏ சக்திகள் பல உண்டு என் ஜீவன் எல்லை எங்கிலும் பரிசூத்தமென எழுத என் ஜீவன் எல்லை எங்கிலும் என எழுதும் இணைந்து இந்த பாடலை ஹோலி இணைந்து இந்த பாடலை நீங்க பாடி தேவனுடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்க அமேன் கர்த்தருடைய கரம் அமேன் இப்பொழுது உங்களை விடுதலையாக்குகிறதை கர்த்தருடைய அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறதை இன்றே நீங்கள் உணர்வீர்கள் கமான் எல்லாரும் கைகளை தட்டி பாடலாமா ைகளை தண்டி ஏ சுவே வாரிசோ கற்கோட்டம் நாடுவில் சோடித்தீடும் சுத்த ஜோதியே ൂപിയേ യോ വേലായി അടി ആർ നെഞ്ചം മാറോ അരൂപിയേ യോവേലായി അടി ആർ നെഞ്ചം മാറോ സൂത്തം വരുമ്പും സുത്ത ജ്യോതിയേ വരുമ്പ അശുദ്ധം യാവും പോകുമേ സൂത്തം சுத்த ஜோதியே விரும்பா, அசுத்தம் யாவும் போக்குமே பாவி போனீச பாவினானையா கம் செய்ய மாட்டீரோ கட்டி கட்டிப்பாடலாமா ஆமை சொலுக்கீடும் சுத்த ஜோதியே ஆலலோயா உங்களை விடுவிக்கிற ஒரு தேவம் உங்களை சுகப்படுத்துகிற ஒரு தேவம் அவன் இப்பொழுதே அவன் உங்கள் அருகிலே அவன் இறங்கி வந்திருக்கிறார் விடுவிப்பீராக எங்களை சுகப்படுத்துவீராக என்று எங்கள் இருதயத்தை பார்க்கிறவரே யாரும் அறியாத எங்களுடைய அலங்கோலத்தை பாருங்கப்பா இப்பொழுது இப்பொழுது சமூகத்துல மனம் நொந்து மருளுகிறேன் வரி சுத்தத்தை நிஞ்சுகிறேன் என்று சொல்லுங்க சபலகதனா பாரும் தந்த எந்த உள்ளத்தை யாரும் பா நான் உள்நாளோழத்தை பாரும் அந்த எந்த உள்ளத்தை யாரும் பா நான் உள் நாளங்கோழத்தை மானம் நோந்து மாறொழுகிறே பாரிசூத்தம் கெஞ்சுகிறே மானம் நோந்து மாறொழுகிறே ൂത്തം തെചിരൂത്തൂട്ടം നാടുവിൽ ചോളി തേടും സുത്ത ചോദ്യേ ആരൂപിയേ യുവേളിൽ ആടി യാർ നെഞ്ചം മാറോ ആരൂപിയേ യുവേളിൽ ആടി യാർ നെഞ്ചം മാറോ மீன் கேட்டல் பாம்பை அருள்வாருண்டோ கல் தின்ன கோடுக்கும் பெற்றோர் உண்டோ மீன் கேட்டால் பாம்பை அருள்வாருண்டோ கல் தின்ன கோடுக்கும் பெற்றோர் உண்டோ பொள்ளாது கூட செய்திட அருள்வார் அமென்பூட சகதரக பொள்ளாத செய்தார் பரிசுத்தம் ஆமின் சொல்லுங்க பொள்ளாதர் பொள்ளாதர் கூட செய்தார் நற்பீத நாள் அருள்வார் பரிசூத்தர் கூட்டம் நாடுவில் தேவ பிள்ளையே உன் சந்தம் உயர்த்தி அவன் தேவனுடையால் நீ கேட்கிற காரியங்களை நீ பெற்றுக் கொள்வாய் நீ கேட்கிற காரியங்களை மாத்துரமே ஓ சீசா சமலகத ரகத நமமமா ஆலோயே சுரே ஆந்தன் கண் மாலையானவரே என்னை காக்கும் தெய்வம் நிரே எந்த கண்மாலையானவரே என்னை காக்கும் தெய்வம் நிரே வல்லாமை மாச்சிமை நீரைந்தாவாரே மகிமைக்கு பாத்திரரே சொல்லலாமா வல்லாமை மாச்சிமை நீரைந்தாவாரே மகிமைக்கு பாத்திரரே கையை உயர்த்தி சொல்லுங்க ஆராதனை உமக்கே நீ ஆராதிக்கும் போதே ஏ சுமி பல்லமை இப்பொழுது உன் இறங்கி வருகிறது தேவ பிள்ளையே ஓ தெளிவில்லாதவன் சிந்தைகள் மந்தமான எல்லா ஆவிகளும் இப்போலே, விட்டு விலகி போகிறது நல்ல முழுமலத்தோட கைகளை தட்டி சொல்லு காட்டவர உம்முடைய கிருமையாளரை நிரப்புங்கப்பா உம்முடைய அபிஷேகத்தாலே நிரப்போ தேவன் ஒரு காரியத்தை உனக்கு செய்யாமல் உன்னை விட போவது இல்லை என் அன்பு தேவ பிள்ளையே இன்றைக்கு கர்த்தர் உன் வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்யாமல் உன்னை போக விடவே மாட்டார் ஆராதனை உமக்கே ஆராதனை உமக்கே ஆராதனை உமக்கே സതം ഉയർത്തിയ ആരാധന ആരാധന ആമേ ആരാധന ആരാധന ഉമേ ആരാധന ഉമേ നല്ല മുഴുവനോട കൈകളെ ചട്ടി ശ്രീലമ

காரியத்தை சொல்ல வைக்கிறார் ஆராதனை நடத்தி கொண்டிருக்கும் இந்த வார்த்தையை கர்த்தரின் வாயிலை வைத்தார் என கருமையான தேவ பிள்ளையே இன்றைக்கு கர்த்தவன் வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்யாமல் உன்னை விட போவது இல்லை சத்தம் உயர்த்தி ஒரு தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்துங்களேன் சத்தம் உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலா எவ்வளவு நல்ல தேவன் நாம் ஆராதிக்கிற இந்த ஆண்டவர் இவர் அற்புதமானவர் இவர் அதிசயமானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்யாமல் இவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆமே நீங்கள் எதிர்பார நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை ஆமேன் நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களை உங்க வாழ்க்கையில தராமல் அவர் உங்களை விடவே மாட்டார் அதை இன்றே இன்றே இன்றை இன்றை ஆமேன் உங்க வாழ்க்கை செஞ்சுதா உங்க வாழ்க்கையில உங்களை திருப்தியாய் அவர் அனுப்புவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார் ஓ தேங்க் யூ அவருடைய சமூகத்தில் எனக்கு பிரசங்கம் பண்ணின இடங்களில் வேதம் சொல்லுகிறது அநேக திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்களாம் அவருக்கு பின் செல்லுகிற அவன் அத்தனை ஜனங்களுக்கும் அவர் செய்கிற முதலாவது மகத்தான காரியம் என்ன பரலோக ராஜ்யத்திற்குரியவைகளை அவர்களுக்கு எடுத்து உரைத்து அமன் தேவனுடைய காரியங்களை அவர்களுக்கு சுவிசேஷமாய் அறிவித்து அமன் இந்த தேவன் மெய்யாகவே ஜீவனுள்ளவர் என்பது அமன் வேதம் சொல்லுகிறது அப்போ சில நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரத்திலே அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது தேவன் இந்த இயேசுவை ஆமென் ஹalleluya அபிஷேகம் பண்ணினார் அவர் எங்கும் நன்மை செய்கிறவராயும் அவன் பிசாசின் பிடியில் அகப்பட்டிருக்கிற யாவரையும் குணமாக்குகிறவராயும் அவன் அவர் சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது என கருமையானவர்களை யாரெல்லாம் இந்த இயேசுவை பின்தொடர்ந்து போனார்களோ யாரெல்லாம் இந்த இயேசுவை விசுவாசித்தார்களோ யாரெல்லாம் இந்த இயேசுவை நம்பி இந்த இயேசு எனக்கு எதாக செய்ய மாட்டாரா என்று சொல்லி எதிர்பார்த்தார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அவர்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் அவர்கள் நினைத்ததை காட்டிலும் இயற்கைக்கு அப்பாறு அப்பாற்பட்ட காரியங்கள் இயற்கை அப்பாற்பட்ட காரியங்கள் இந்த சூப்பர் நேச்சுரல் கார் இந்த இயற்கை அப்பாற்பட்ட தேவன் அவர்களோட வாழ்க்கையில செய்தார் தேவ பிள்ளையே இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டு கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் செய்யாமல் இருப்பாரோ நிச்சயமாகவே அவர் உங்களுக்காக உனக்கு குறித்தத வாழ்க்கையில அவர் செய்ய நினைத்தத நிச்சயமாகவே சொல்லுங்க வாயை திறந்து வாயை திறந்து சொல்லுங்க நிச்சயமாகவே இயேசுவேன்னு சொல்லுங்க முதளாவதே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன் இயேசுவேன்னு சொல்லுங்க இயேசுவே நிச்சயமாகவே என் வாழ்க்கையில நீங்க செய்ய நினைத்தத நீங்க செய்வீங்கப்பா ஹalleluya शाबा हा दलाबाशी